Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு சார்பில் இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா எடுப்பதில் வந்து முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்னும் சில நிமிடங்கள் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வீசஸ் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மாற்றம் செய்கிறதா இருக்கட்டும், பட்டா சிட்டா fmb எல்லாம் டவுன்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் 2349, நாள் பார்த்தீங்கன்னா 27/12/2024 அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செய்தி வெளியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையை தமிழ் நிலம் மென்பொருளில் விவசாயிகள் விவரப்பதிவேடு, அதாவது ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி தொடர்பாக தொழில்நுட்ப பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் வரும் 28/12/2024 காலை 10 மணி முதல் 31/12/2024 மாலை 4 மணி வரை இணையவழி பட்டா மாறுதல் மேற்கொள்ளும் தமிழ் நிலம் மற்றும் இ-ரிஜிஸ்டர் இணையவழி சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது என நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் இணையவழி பட்டா மாறுதல் சேவையை பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நிலம் மற்றும் eservices வெப்சைட் மூலமாக நம்ம பண்ணுவோம். பட்டா சிட்டா எடுக்கிறது எல்லாமே eservices வெப்சைட்டில் பண்ணுவோம். fmb எல்லாமே பார்த்தீங்கன்னா eservices வெப்சைட்டில் பண்ணுவோம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தமிழ் நிலம் போர்ட்டலில் வந்து பண்ணுவோம். இந்த ரெண்டு போர்ட்டலுமே, இந்த ரெண்டு இணையவழி சேவையும் பார்த்தீங்க அப்படின்னா தடை பண்ண போகிறாங்க. அது எப்போ இருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28/12/2024 காலை 10 மணி முதல் டிசம்பர் 31/12/2024 மாலை 4 மணி வரைக்கும் இணையவழி பட்டா மாறுதல் மேற்கொள்ள இருக்கக்கூடிய தமிழ் நிலமாக இருக்கட்டும், eservices வெப்சைட்டு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டா சிட்டா அதே மாதிரி fmb பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 28ஆம் தேதி காலை 9 மணிக்கு முன்னாடியே எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ 10 மணியிலிருந்து அடுத்த 3 நாட்களுக்கு இந்த வெப்சைட்ஸ் எல்லாம் ஒர்க் ஆகாது. ஓகேங்களா? இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வர் மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. இந்த சர்வர் மெயின்டெனன்ஸ் எதற்காகனா விவசாயிகளோட விவரப்பதிவேடை வந்து அப்லோட் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 3 நாளைக்கு இந்த வெப்சைட்ஸ்லாம் ஒர்க் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொலிவுடன் ஒர்க் ஆக அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்தே கண்டிப்பாக விவசாயிகளோட விவரப்பதிவேடும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ்நிலம் மற்றும் eservices வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சேவை உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே வந்து அப்டேட் பண்ணிக்கங்க, சரிங்களா? ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.